ஒரு நாள் பாருங்க, உங்க நண்பன் உங்க தலையில மூடிய தாண்டி மண்டை தெரிவதை பார்த்துட்டு என்னடா மண்டையில முடிய காணோம்னு கேட்டா போதும். அப்போதையிலிருந்து ஐயையோ முடி கொட்டுதா, எனக்கு கல்யாணம் வேற இன்னும் ஆகலையேன்னு எதையாவது யோசிக்க ஆரம்பிச்சு அவன் நிம்மதியே காணாம போயிடும். என்னதான் ஷாம்பு போட்டாலும் ஷாம்பு தலையில நேரடியா ஊத்தின்னு உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டுமே பண்ணீங்கன்னா முடி வளர்வதுக்கான வாய்ப்பு குறையும், கொட்டுவதுக்கான வாய்ப்பு அதிகமாகும். அப்போ ஷாம்பு சரியா பயன்படுத்துறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மீதி முடிய கீழே விழாம காப்பாத்துவோங்க. முதலாவதா குளிக்கும் முன்னே எண்ணெய் தேய்ச்சிடு. உங்க தலையில எண்ணெய் தேய்த்து குளிக்க போறேன்டானா சொன்னா பத்து நிமிஷம் முன்னாடியே சிக்கு எடுத்துட்டு எண்ணெய் தேய்த்துட்டு குளிச்சா இந்த வழிமுறை முடிய காப்பாத்தும், ஸ்டைல் கொடுக்கும். இரண்டாவதாக ஷாம்பு எப்படி போடணும்? ஷாம்பு எடுத்து தலையில நேரா ஊத்தக்கூடாது. சாம்பார் எப்படி மசாலா சேர்த்தாதான் ருசியா இருக்குமோ அதே மாதிரி ஷாம்புவும் தண்ணில கலக்கணும். சின்ன கப் தண்ணில கலக்கிட்டு அதுக்கப்புறம் தலையில ஊத்தணும். மூணாவதாக தலைய முதல்ல முழுசா நனைச்சிடுப்பா. தலைமுடி தண்ணியை பார்த்த பிறகுதான் ஷாம்புவை பார்க்கணும். தண்ணியே மண்டையில ஊற்றாம ஷாம்பு போட்டீங்க முடி டென்ஷன் ஆகி உங்களை விட்டு போயிடுங்க. நான்காவதாக நுர பார்க்காம இருக்குங்க. கிடைச்சதெல்லாம் மகிழ்ச்சி தானே குடிக்கிறவங்க மாதிரி எனக்கு நுரைதான் நிறைய வரணும்னு நினைக்காதீங்க. நுரை அதிகமா வந்தா அது கெமிக்கல் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அதனால ஹெவி ஷாம்பு அவாய்ட் பண்ணுங்க, லைட் ஷாம்பு யூஸ் பண்ணுங்க. ஐந்தாவதாக தலைய முழுசா கழுவுங்க. ஷாம்பு போட்டுட்டு ஆஹா ஆழ்ந்த அமைதி என்ன கை கூப்பி நின்னா முடியோட கதை முடிஞ்சு போச்சு. ஷாம்பு போட்ட பின்னரும் கொஞ்ச நேரம் நல்லா முடிய தேய்ச்சு குளிக்கணும். அப்பதான் ஷாம்புவோட கெமிக்கல் எல்லாம் தலையை விட்டு போயிடும். ஆறாவதாக எந்த தண்ணி நல்லது? சுடு தண்ணியும் உப்பு தண்ணியும் தலைமுடிக்கு பிடிக்காது. எப்படி நம்ம உடம்புக்கு குளிர்ந்த தண்ணி ஜோரா இருக்கும், அதே மாதிரி தலைக்கு வெறும் சாதா தண்ணி நல்லது. தலை குளிக்கும் போதும் சுடு தண்ணீரை தவிர்த்துடுங்க. ஏழாவதாக எந்த கம்பெனி ஷாம்பு வாங்கணும்னு சொல்ற விளம்பரத்தை பார்த்து மட்டும் வாங்கினது போதும். பிஹெச் லெவல் பேலன்ஸ்டா இருக்கா, சல்ஃபேட் ஃப்ரீ, பேரபன் ஃப்ரீ இப்படி எழுதியிருக்கானும் பார்த்து வாங்குறது தான் முடிக்கு பாதுகாப்பு. முடி கொட்டினா டென்ஷன் ஆகாதீங்க. அம்மா முடி கொட்டுதே என்ன செய்யணும் அவங்கள்ட்ட கேட்டா அவங்களும் தூங்குடா, சரியா நேரத்துக்கு மொபைல் பார்க்காதன்னு தான் சொல்லுவாங்க, நல்லா சாப்பிடுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா சரியான நேரத்துல தூங்காதது, சரியான நேரம் வரை தூங்காதது கூட இன்னைக்கு நமக்கு முடி கொட்டுதேன்னு நினைக்க வச்சும் தூங்க விடாம பண்ணிடும். இந்த வீடியோவை நீங்க பாக்குறது இரவு பத்து மணியிலிருந்து நான்கு மணிக்குட்பட்ட உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு நாள விருந்து தர நேரமா இருந்தா தொலைபேசிய தூர போட்டு காலையில திரும்ப இந்த வீடியோவை பார்த்து என்ன முன்னேத்தி விடுங்க. நீங்களும் விட்டமின்கள் நிறைய சாப்பிடணுங்க. முட்டை, மீன், காய்கறிலா நல்லா சாப்பிடுங்க. நல்ல தூக்கம் தூங்குங்க. அதிகமா தண்ணி குடிக்கணும்ப்பா.
இது இல்லாம அதிக வெயில் முடிக்கு ஆகாது, அதிக மன அழுத்தமும் ஆகாது. மது, புகை இழுத்தல் இதெல்லாம் உடல் நலத்திற்கு தீங்குன்னு சொல்றது. உடம்புல இருக்கிற முடிக்கும் தீங்குதான்னு சேர்த்துதான் சொல்றாங்க. முடி முக்கியமா குடி முக்கியமாங்குதெல்லாம் உங்க விருப்பம்யா. தலைமுறை தலைமுறையாக பணக்காரங்கப்பா அவங்க அப்படின்னு சொல்றது போல முடி கொட்டுறதுல தலைமுறை கடந்த தாத்தாவின் ஜீனோடவும் சம்பந்தம் இருக்கு. ஆகையால் கொட்டின முடிய நட்டு வைக்கிற பணம் இருந்தாலும் அது தேவையான யோசிங்க. முடி ஸ்டைலால தமிழ்நாட்டையே கவர்ந்த நடிகர்கள் முடியில்லைங்கிறதுனால அவங்கள பொய்யான முகத்தோடையா வெளியே வராங்க. எவ்வளவு கான்பிடென்டா வெளியே வராங்க. அவங்களுக்கு வராத பிரஸ் கேமராவை உங்களை பத்தி நினைக்க போறாங்க. ரியல் லைஃப் இன்ஸ்பிரேஷன் அவர்லாம். முடிதா முக்கியம் வாழ்க்கைக்குன்னு சொல்ல மாட்டேனா? இருக்கிற முடிய நம்ம அலட்சியத்தினால இழந்து விடக் கூடாதுன்னு தாங்க சொல்றேனா. வாழ்வோம்.